என் அன்பு தங்கமே, உன் தாயானவள் நான் உன்னிடத்தில் சொல்லப்போகின்ற இந்த ஒரு பெண்ணுக்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. என் குழந்தையே, யாரை உன்னுடைய இல்லத்தில் நான் பார்க்கவே கூடாது என்று நினைத்தேனோ அவரை உன்னுடைய இல்லத்தில் நான் பார்த்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் தாயானவள் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் என்னவென்று தெரியாமல், இந்த ஆபத்தை உணராமல் நீ சென்று விடாதே. நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் உனக்கு என்னவென்று உணராமல் போனதற்கு இந்த பெண்தான் மிக முக்கிய காரணம். இவளினுடைய எண்ணங்களும் இவளினுடைய செயல்பாடுகளும் இவள் உனக்கு ஏற்படுத்திய பிரச்சனைகளும் தான் பல நல்ல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த விடாமல் செய்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எப்பொழுதும் உன்னை தொடர்கின்ற இந்த தாயானவள் எந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை நல்லதை நடத்த வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கின்றேன் அல்லவா? இதையெல்லாம் கடந்து உனக்கு வேண்டிய பல விஷயங்கள் நடக்கும் பொழுது இதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கான உண்மைகளை என்னவென்று தரும் பொழுது என் பிள்ளை அதையெல்லாம் கண்டு நீ இதுவரையிலும் பயப்படத்தான் செய்திருக்கிறாய். ஏனென்றால் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் உன்னை பயமுறுத்தித்தான் வைத்திருக்கின்றார்கள். அது அப்படி, இது அப்படி, இதை ஏன் செய்தாய், அதை ஏன் செய்தாய், இதை அப்படி செய்யக்கூடாது என்பது போன்ற பல விஷயங்களை உன்னிடத்தில் சொல்லி உன்னை அதிகமாக பயமுறுத்தி வைத்திருக்கிறார்கள். இவர்களிடமிருந்து நீ விலகிச் செல்ல வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இவர்களிடமிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட வேண்டும். இனிமேலும் இப்படியே இதனை விட்டுவிட முடியாதல்லவா? உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த மனிதர்கள் நினைத்திருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டு கொண்டு வர தயாராகிவிட வேண்டும். இந்த கஷ்டத்திலிருந்து உனக்கான அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக பெற்றிட உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வருவதும் இனி உனக்கு எப்பொழுதும் வேண்டிய உண்மைகளை உனக்கே உனக்கென எடுத்துச் சொல்வதும் இந்த தாயானவள் என்னுடைய பொறுப்பல்லவா? எந்த இடத்திலும் நீ எதையும் இழந்துவிடக் கூடாது என்பதற்காக உனக்கான பல உண்மைகளை நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நிலை தடுமாறி நிற்கும் பொழுது இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக தடுமாற வைத்து விட்டதல்லவா? உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கான பேரானந்தத்தை என்னவென்று கொடுத்து விட்டதல்லவா? இனி நடப்பதையெல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை கவனத்தில் கொண்டு நான் சொன்னது போல நான் எந்த ஒரு பெண்ணை பற்றி சொல்கின்றேனோ அவளை இனி ஒருபோதும் நான் உன் இல்லத்திற்குள் பார்க்கக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். இனியும் இவளை அங்கு பார்க்க நேர்ந்தால் உன் தாயானவளுக்கு உன் மீதுதான் கோபம் வரும். ஏனென்றால் விஷயம் தெரிந்த பிறகும் ஒரு தவறை நீ தொடர்ந்து செய்யக்கூடாதல்லவா? இதுதான் உண்மை என்று உணர்ந்த பிறகும் அந்த தவறை நீ மீண்டும் செய்துவிடக் கூடாதல்லவா? அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக நீ தெரிந்து கொள்ள இப்பொழுதே தயாராகிவிடு. உன்னை சுற்றி என்ன நடப்பது ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக உணரப்போகின்ற நேரம். இனி உனக்கான வாழ்க்கை உனக்கான வெற்றியை உறுதியாக உன்னிடத்தில் கொடுத்து உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக மீட்டெடுக்கின்ற நல்ல நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் இந்த மனிதர்கள் என்ன நினைத்து வருகிறார்கள் தெரியுமா? உன்னை எட்டி பார்ப்பதே எங்கே உனக்கு நல்லது நடந்து விட்டதா என்பதற்காகத்தான். உன்னுடைய இல்லத்தை நோட்டமிடுவதும் எப்பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடந்து விடுமோ என்பதற்காகத்தான். என் குழந்தையே, எந்த நொடிப்பொழுதிலும் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள தயாராக இருக்கிறாய் என்று தெரிந்துவிட்டால் உன்னை தொடர்ந்து வருகின்ற இவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பித்து விடுவார்கள். உண்மை உனக்கு தெரியாது என்பதனாலும் இவர்களை நீ ஒருபோதும் சந்தேகிக்க மாட்டாய் என்பதனாலும் தான் இவர்கள் இது போன்ற காரியங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையும் இந்த மாற்றங்களும் இனி உனக்கு வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்தப் போகின்ற நேரம். ஏனென்றால் எல்லா உண்மைகளையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். இவர்கள் என்ன எண்ணத்தோடு உன்னோடு பழகினார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராகிவிட்டாய். எந்த மனநிலை கொண்டு இவர்கள் உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நடத்த நினைக்கிறார்களோ அதை என் பிள்ளை நீ சரியாக கவனிக்க தொடங்கிவிட்டாய் என்பதனை மறந்து விடாதே. நல்லது நடக்க வேண்டும். வாழ்க்கையில் நன்மைகள் நம்மை வந்து சேர வேண்டும். இனி என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக கண்டுபிடித்து உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிவிட நிச்சயமாக நீ முயற்சிகளை செய்ய வேண்டும். இவர்கள் உன் இல்லத்திற்குள் வராமல் இருந்தாலே தானாகவே உனக்கு நல்ல விஷயம் எல்லாம் நடக்க தொடங்கிவிடும். ஏன் தெரியுமா? எப்பொழுதுமே அடுத்தவர்களினுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று எட்டி பார்க்க நினைப்பவர்கள், அடுத்தவர்கள் சந்தோஷமாக இருந்து விடுவார்களோ என்ற எண்ணம் கொண்டவர்கள், மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்க யோசிப்பவர்கள், இதுபோன்று இன்னொருவரின் கண்ணீரை கண்டு பெருமகிழ்ச்சி அடைகிறவர் என்று இவர்கள் எல்லாம் எதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நினைத்து நினைத்து சந்தோஷப்பட்டார்களோ அதுபோன்ற எண்ணம் கொண்ட இவர்களை உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் அனுமதிக்க விடக்கூடாது. இவர்கள் மீண்டும் உன்னை தேடி வந்தார்கள் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் பல கஷ்டங்கள் தான் வர தொடங்கும் என்பதனை மறந்து விடாதே. மேலும் பல இன்னல்கள் தான் உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே. பலவிதமான மாற்றங்களுக்கு இந்த வாழ்க்கை இதுவரையிலும் உன்னை அழைத்துச் செல்லும் பொழுதெல்லாம் இவர்கள் உனக்கு கொடுத்த கஷ்டங்களும் அங்கே முன் வந்து நிற்கிறது என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு கொடுத்திட்ட ஒவ்வொரு இன்னல்களையும் நீ மறந்து விட்டாயா என்ன? உன்னோடு நல்லபடியாக பேசுவது போல பேசிவிட்டு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய துன்பத்தை தொடர்ச்சியாக கொடுத்தவர்கள் அல்லவா? வேண்டும் என்றே உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய இன்னல்களை கொடுத்தவர்கள் அல்லவா? இவர்களை ஒருபோதும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. இவர்கள் உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கையில் நடத்துகின்ற எல்லா விஷயங்களையும் நீ ஒருபோதும் இல்லை என்று நம்பி விடாதே. நான் இப்படி செய்வேனா என்பது போன்ற வார்த்தைகளை ஒருவர் சொல்கிறார்கள் என்றாலே அப்பொழுதே நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு காரியத்தை இவர்கள் நம் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று, ஏதோ ஒரு விஷயத்தை இவர்கள் நம் வாழ்க்கையில் வேண்டும் என்றே நடத்தப் போகிறார்கள் என்று. எப்பொழுதுமே நாம் ஒருவரிடத்தில் சற்று கவனமாக இருந்துவிட்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய நன்மைகளை என்னவென்று நமக்கு நடத்தி தரும், நமக்கு தரக்கூடிய உண்மைகளை என்னவென்று நமக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இதுவரையிலும் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளை நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை அற்புதங்களையும் நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள தயாராக இரு. நடந்து முடிந்ததை எல்லாம் ஒருபுறம் தூக்கி வைத்துவிடு. தேவையற்ற சிந்தனைகளோடு உன் இல்லத்திற்குள் வருகின்ற இந்த பெண்ணை ஒருபோதும் நீ அனுமதிக்காதே. ஒவ்வொரு முறையும் நான் நன்றாக கவனித்து வருகின்றேன். இவள் உன்னுடைய இல்லத்திற்கு வந்து சென்ற பிறகெல்லாம் அங்கே சண்டைகளும் சச்சரவுகளும் தேவையற்ற விஷயங்களும் பேச்சுவார்த்தைகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. இவள் கொடுத்த எதிர்மறையான விஷயங்கள் தானே அதற்கு காரணம். இவளினுடைய இந்த எதிர்மறையான சிந்தனைகள் தானே அதற்கு காரணம். அதனால் இனிமேலும் இதற்கு ஒருபோதும் நீ அனுமதி கொடுக்காதே. இனிமேலும் ஒருபோதும் இவர் உள்ளே நுழைவதற்கு நீ அனுமதியை கொடுத்து விடாதே என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எந்த நொடியிலும் நான் உனக்கு நடத்துவதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு வேண்டிய உண்மைகளும் நிச்சயமாக அங்கு என்னவென்று உனக்கு தெரிய வந்துவிடும். இனி நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. நடக்கப் போகின்ற நல்ல விஷயம் இந்த தாயின் அன்போடும் அருளோடும் யாரெல்லாம் எதையெல்லாம் உன்னுடைய இல்லத்தில் வேடிக்கை பார்த்து உனக்கு துன்பத்தை கொடுக்க நினைத்தார்களோ அதிலிருந்து நான் நிச்சயமாக உன்னை மீட்டெடுத்து உனக்கான நன்மைகளை நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது எப்பொழுதும் உனக்கு நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை தரக்கூடிய உண்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டிய காலம் வந்துவிட்டது. இவர்களை அனுமதிப்பதற்கு முன்பாக ஒரு முறைக்கு 1000 முறை நீ யோசித்திருக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் இவர்கள் நுழையும் பொழுதெல்லாம் நம்முடைய இல்லத்திற்குள் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வருகிறதே, அப்படியானால் இவர்களை நம் இல்லத்திற்குள் அனுமதிக்கலாமா என்ற தெளிவு உனக்குள் இருக்க வேண்டும். இந்த தெளிவு மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் இனி எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கை உனக்கு இந்த போன்ற மனிதர்களால் எந்த கஷ்டங்களையும் கொடுக்க அனுமதிக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, கலங்காமல் இரு. நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி எப்பொழுதும் வருந்தாமல் இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.